கிலோ 30 ரூபாய், 30 ரூபாய். இஞ்சிமா இஞ்சி, நாட்டு இஞ்சி அரை கிலோ 20 ரூபாய், ஒரு கிலோ 30 ரூபாய், 30 ரூபாய். வாழமா வலை இஞ்சி ஒரு கிலோ 30 ரூபாய், 30 ரூபாய். இஞ்சிமா இஞ்சி, நாட்டு இஞ்சி அரை கிலோ 20 ரூபாய், ஒரு கிலோ 30 ரூபாய், 30 ரூபாய்.
நாட்டு இஞ்சியை விற்று கொண்டு போகிறார். இதில் என்ன, இந்த இஞ்சியில் என்ன மருத்துவ குணம் இருக்கிறது என்று பலருக்கும் வைத்திருப்பார்கள். அது என்ன தகவல் என்றால், இஞ்சி நாம் சாப்பிட்ட உணவை எளிதாக ஜீரணிக்கும். அது கொஞ்சம் உரைப்பாகவும் இருக்கும், உரைக்கும் வாயில் போட்டிருந்தால். அதில் மருத்துவ குணங்கள் மிக மிக அதிகம். அதை காய்ந்து விட்டால் சுக்கு என்பார்கள். சுக்கு, மிளகு, திப்பிலி இதெல்லாம் மருத்துவ குணங்கள் கொண்டதுதான். அந்த காய்ந்து போன இஞ்சி தான் சுக்காக மாறுகிறது. சுக்கு டீ, சுக்கு கஷாயம் குடிப்பார்கள் ஜீரணம் என்றால். ஜீரணம் இல்லை என்றால் அந்த சுக்கு கஷாயம் சாப்பிடுவார்கள், குடிப்பார்கள். அதில் நமக்கு வயிற்றில் ஏதாவது பிரச்சனை இருந்தால் எளிதாக ஜீரணித்துவிடும். பொதுவாக நம் உணவில் இந்த இஞ்சி கலந்திருக்கும். சிறு சிறு துண்டுகளாக அதில் கலந்து வைத்திருப்பார்கள். அதுபோல சிறிய சிறிய துண்டுகளாக காய வைத்து அதில் எலுமிச்சம் பழத்தை பிழிந்து அதை முற்றிலும் வைத்து காய வைத்து அதை எடுத்து நாம் உண்டால் நமக்கு எளிதாக ஜீரணிக்கப்படும். நான் குவைத்தில் வாழ்ந்த பொழுதல்ல, அங்கே வேலை பார்த்த சமயம் வீட்டிலிருந்து இதை எடுத்து செல்வேன். எனது மனைவி அவர்கள் செய்து தருவார்கள். மருத்துவ குணம் என்பதால் அதை எடுத்துக்கொண்டு வைத்திருப்பேன். எப்பொழுதாவது கொஞ்சம் வயிறு மந்தமாக இருக்கிறதோ அந்த நேரத்தில் நான் அதை எடுத்து உண்பேன். இப்போவும் எனக்கு வயிறு பிரச்சனை என்றால் அதை சாப்பிடுவது வழக்கம். பச்சையாகவே அந்த தோலை நீக்கிவிட்டு நான் சாப்பிடுவேன். எனவே இஞ்சின் குணம் மிக அதிகம். அது எல்லோருக்கும் தெரிந்த இனம்தான், தெரிந்த விஷயம்தான். இருந்தாலும் அது உங்கள் எல்லோருக்கும் தெரிவிக்க வேண்டும் என்பதற்குத்தான். அதுவும் இந்த மசாலா பொருள்கள், அதுவும் மாமிச உணவு சாப்பிடுபவர்கள் கண்டிப்பாக அதை அவர்கள் சாப்பிடுவார்கள். அதுக்கு நன்கு தெரிந்திருக்கும். பொதுவாக நமக்கு இந்த மாமிசம் சாப்பிடுபவர்கள் அதில் கலந்திருக்கும். இந்த நம்ம பொங்கல் சமயத்தில் செரிக்காது.
மந்தமாக இருக்கும். அதிலும் இந்த இஞ்சியை துண்டு துண்டாக நறுக்கி அதில் போடுவார்கள். வெந்து இருக்கும், சாப்பிட்டு விடலாம். குழந்தைகள் கூட சாப்பிடுவார்கள். எனவே நண்பர்களே, இந்த இஞ்சின் பெருமை, ஜிஞ்சர் என்று சொல்வார்கள். ஜிஞ்சர் பீர் என்று கூட செரிமானத்திற்கு ஒரு இருக்கிறது, அதை குடிக்கலாம். அதே போல இன்னொரு இதுவும் இருக்கிறது, ஜிஞ்சர். அது பவுடர் போலவும் கிடைக்கிறது. இஞ்சி மரப்பா என்று சொல்வார்கள். பல அந்த விமானம் அல்ல, அந்த பேருந்துகளில் அவர்கள் விற்பார்கள் இஞ்சி மரப்பா. இஞ்சை வைத்து கொஞ்சம் இனிப்பாக விற்பார்கள். அதில் இந்த பயணம் செல்பவர்கள் சாப்பிட்டவுடன் போபவர்களுக்கு இது அவர்களுக்கு உதவியாக இருக்கும், செரிமானம் எளிதாக இருக்கும் என்பதுதான். இஞ்சியின் பெருமை உங்கள் எல்லோருக்கும் தெரிந்திருக்கும். எனவே இந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு ஒரு புரிதலை கிடைக்கும் என்று நான் நம்பி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன்.